ஆமாம், இங்கே நாங்கள் சினிமாவில் நடிக்கலான்னு எல்லாம் அப்படியே அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. போமேன், அது ஏன் பொழப்பு? அப்பா எங்கப்பா இங்கேருந்து கொடியை காணா? இந்த பாவிகளா கொண்டாங்க முதல்ல. குட்டின்னு ஒன்று தான் ஞாபகம் வந்துருச்சு. அப்படி துரோகிகளா, இப்போயே அதுக்குள்ளே கட்சிக்குள்ளே கருப்பாடுகளா கொண்டாங்க வேமா.
மேலே வேணாம், கீழே
இங்கிட்டு வரணும் முதல்ல. இப்படி வரணும். இல்லைப்பா, இப்படி வரணும். ம், மேலே மேலே இருப்பாங்க. ஆ ஆ ஆ, சரியா கொடுங்க. காற்று அடிக்கலையப்பா இன்னும். காற்று அடித்தால் தானே. விடுங்க விடுங்க. ம், விடுங்க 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 விடுங்க. Very good. அடிக்கும் அடிக்கும், வேகமாக அடிக்கும். The Democratic Tigers of India அலுவலகத்தில் முதல் முறையாக இந்திய ஜனநாயக புலிகளின் அலுவலகத்திலே சுதந்திர கொடி ஏற்றப்படுகிறது. 75வது குடியரசு தினத்தை ஒட்டி Platinum Day, each for all, all for each. வாங்க மேலே சந்திப்போம்.
அப்படியே சாக்லேட் கொடுத்துருவோம்.
ஆமாம், எங்கே கொடுங்க. இப்போ கொடியேற்றிட்டுமே தேசிய கீதம் பாடிடுவோமா? பாடிட்டு மேலே போயிடலாமா? இந்த எல்லாத்துக்கும் கொடுங்க, வாங்க, எல்லாத்துக்கும் கொடுங்க, எடுத்துக்கோங்க.
சல்யூட்டு.
நில்லுங்க, தேசிய கீதம் பாடிட்டு அப்புறம் பண்ணிடுவோம்.
சல்யூட். சல்யூட் அடிக்கணும்.
வாங்க தலைவர் வாங்க. ஜனகண மன அதிநாயக ஜெயகே பாரத பாக்ய விதாதா, பஞ்சாப சிந்து குஜராத் மராட்டா திராவிட உச்சல வங்கா, விந்திய மாச்சல யமுனா கங்கா உச்சல ஜலதி தரங்கா, தவ சுபராவே ஜாகே தவ சுப ஆசிஷ மாகே ஜாகே ஜய காதா, ஜனகண மங்களதாயக ஜய ஹே பாரத பாக்ய விதாதா, ஜய ஹே ஜய ஹே ஜய ஹே ஜய ஹே.
ஏய், chocolate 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 chocolate. வாருங்கள் ஐயா, அனைவரையும் இனிப்புகள் எடுத்துக்கொள்ளுங்கள். சுகர் இருக்கிறவங்க ரெண்டா எடுத்துக்கோங்க, குத்துக்கை போட்டு எடுத்துக்கலாம், யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நான் இந்திய ஜனநாயக புலிகள் இயக்கத்தின் சார்பாக டெமோக்ராட்டிக் டைகர்ஸ் ஆஃப் இந்தியா தேசிய அளவில் தமிழகத்தில் இன்று ஆரம்பிக்கிற இந்த இயக்கத்திற்கு ஆதரவாக எடுத்து இயம்ப வந்திருக்கும் தாளிகையாளர் யாவோர்க்கும் பணிவான வணக்கங்கள். இந்திய திருநாட்டின் குடியரசு தின வாழ்த்துக்கள். The platinum day. Democratic Tigers of India, அதாவது அதிரடி அரசியல், தடாலடி பதவிகள், அனைவருக்குமான ஆட்சி, அனைவருக்குமான அரசியல், ஏழைகளின் இந்திரலோகம், அதுதான் DTI, Democratic Tigers of India. இது ஏதோ ஏனைய கட்சியில் ஒன்றா இது இருக்காது. எனது வாழ்நாளில் இறுதி மூச்சு உள்ளவரை இதற்காக அரும்பாடுபடுவேன். அரிய பெரிய எளியவர்களை அரசியலில் ஆட்சியில் அமர வைப்போம். அதுதான் எங்கள் தாரக மந்திரம்.
நேரடியாக
இராணுவ பலத்தோட வேங்கை புலியோட பாய்ச்சலில் பாயும் எளியவர்களுக்கான அரசியல். நான் தெளிவாக சொல்லிட்டேன், அதிரடி அரசியல், தடாலடி பதவிகள், எல்லாருக்கும் பதவி வேணும். ஒருத்தங்களே ருசிச்சுக்கிட்டு இருக்கிறத அனுமதிக்க முடியாது. நாங்கள் இரவு பகலாக பல மாதங்களாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அதற்கான தளம் வந்துருச்சு, சரிங்களா? முதல்ல எல்லாருக்கும் அதிகாரத்தில் அமர வைக்கணுங்கிற நோக்கத்தில் இந்த காஸ்ட் சென்சஸ் அன்னைக்கு சொன்னேன். அது இந்தியா முழுமைக்கும் உடனடியாக நடத்தப்படணும்.
கடந்த காலங்களில் நிறைய நடிகர்கள் கட்சி தொடங்கியிருக்காங்க, வருங்காலத்திலையும் தொடங்கி இருக்காங்க.
ம் ம் கண்டிப்பாக.
இதுல மன்சூர் அலிகான் அவர்களோட கட்சி எந்த இடத்துல வேறுபடு?
ஆமாம், நீ என்னடா 10ஓட 11 அத்தோட இது ஒன்று நீ கட்சி ஆரம்பிக்கிறேன்னு கேட்குறீங்க. உங்கள் கேள்வியை வரவேற்கிறேன். நான் சகோதரர் கேட்ட கேள்விக்கு பதில், ஐயா சீமான் ஐயா ஆரம்பிக்க 2009 ஆரம்பித்தாங்க. நான் அதுக்கு முன்னாடியே 1992 அரசியலுக்கு வந்துட்டேன். எத்தனை வருஷம் ஆச்சு கணக்கு போட்டுக்கோங்க. 92லேயே பாட்டாளி மக்கள் கட்சியில் கடந்து 3-4 வருஷங்களாக பயணித்தேன். நானாக வெளியே வந்துட்டேன். அப்போயே நான் அரசியலில் இறங்கிட்டேன். அதுக்கப்புறம் 1999 புதிய தமிழகம் சார்பாக இதே பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டிருக்கேன். 1 லட்சம் வாக்குகள் கிட்ட வாங்கியிருக்கேன். அதுக்கடுத்து 2009 10 வருடம் கழித்து 2009 திருச்சியில் தனியாக நான் நின்னேன், தோத்துட்டேன். அதற்கு பிறகு 2010, 1999, 2009, 2019, எத்தனை ஆண்டுகள் பாருங்கள். 19ல் நாம் தமிழர் கட்சியின் மூலம் போட்டியிட்டேன். 55,000 சொச்சம் ஓட்டுகள் வாங்கினேன். எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இன்றைக்கி அங்கே நான் போராடி, அங்கே நான் உழைச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு நான் பண்ண பல விஷயங்கள், டீ குடிக்கிறது, பரோட்டா போடுறது, மீன் பிடிக்கிறது, மீன்காரமாக்கு உதவுறது, இளநீ வெட்டுறதுன்னு அதுக்கு பேட்டன் ரைட்ஸ்லாம் இல்லாமல் எனக்கு வராமல் யார் யாரோ இன்றைக்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி கவலை இல்லை, சரிங்களா? அனுபவத்துக்காக உங்களுக்கு சொன்னேன். ஸோ இப்போ 2024 நாங்கள் மிகப்பெரிய இயக்கமாக இது ஜனநாயக புலிகள், democratic tigers of India, பல தொகுதிகளில் வேட்பாளர்கள் நிறுத்தி இணைய விரும்பும் கூட்டணி சிறப்பாக அமைத்து நாங்கள் போட்டியிடுவோம்.
Democratic
இப்போ யாருக்கு சார் ஆதரவு ஏதாவது தெரிவிக்கலாம்னு இருக்கீங்களா நாடாளுமன்ற தேர்தல்?
கண்டிப்பாக கண்டிப்பாக அதை தெரிவிக்கிறதெல்லாம் இல்லை, திட்டங்களை வந்து சரியாக நாங்கள் காயை நகர்த்தி சரியாக, எங்களுக்கு வந்து கப்பு தான் முக்கியம்.
எந்த கட்சிக்கு சார் ஆதரவு?
இப்போ உதாரணத்துக்கு முல்லை கொடி படரணும்னா எட்டி மரமாக இருந்தாலும் பரவாயில்ல, புட்டி மரமாக இருந்தாலும் எங்களுக்கு பரவாயில்ல. அப்பா எங்கப்பா இங்கேருந்து கொடியை காணா, பாவிகளா கொண்டாங்க முதல்ல. புட்டின்னு ஒன்று தான் ஞாபகம் வந்துருச்சு. அப்படி துரோகிகளா, இப்போயே அதுக்குள்ளே கட்சிக்குள்ளே கருப்பாடுகளா கொண்டாங்க வேமா. அது உங்கள் மூஞ்சியை மறைக்குன்னு எடுத்து வச்சுட்டீங்க. நியாயமா இது? பத்தியா என்னடான்னு பார்த்தேன். முல்லை கொடி படர வேண்டும் என்றால் எட்டி மரமாக இருந்தாலும் பரவாயில்லை, புட்டி மரமாக இருந்தாலும் பரவாயில்லை, எங்களுக்கு குறைந்தபட்சம் நாங்கள் பேசி முடிவெடுத்திருக்க வகையில் 10 தொகுதிகளில் இந்த பாராளுமன்ற தொகுதிகளில் நாங்கள் போட்டியிடுவோம். பத்தலையே சத்தம் பத்தலையே,
Of India, DT of India.
இன்னும் ஒரு மாதத்திற்குள்ள விஜய் அவர்கள் வந்து அரசியல் கட்சி தொடங்க போறதா தகவல் வந்திருக்கு சார்.
அதுக்காக நான் என்ன ஓடி போய் பதிக்கணுமா?
இல்ல சார், நீங்க ஆதரவு தெரிவிப்பீங்களா அந்த டைம்ல?
இல்ல சார், நீங்க ஆதரவு அளிப்பீங்களா?
இல்லை உங்களுக்கான ஆதரவு அவர்கிட்ட கேட்பீங்களா?
அது நாளை. இப்போ அவர் கோர்ட்டில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கார். The greatest of all time,
All time அவ்வளவுதான் sir.
greatest of all time, that means GOAT.
Code.
எங்களுக்கு இப்போல்லாம் கோட்டுனாவே ஒரே பக்கரா தான் ஞாபகம் வருது. அடுத்து பிரியாணி போட்டு போயிட்டே இருப்போம், அவ்வளவுதான். நாளைக்கு அவர் தொடங்குறார், இவர் தொடங்குறார், அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. 40 வருஷமாக நான் அரசியலில் இருக்கேன். இந்த தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவோ துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. எங்கள் அஜெண்டா வந்து அதுதான், மீனவர்கள் ஒருத்தங்க கூட தாக்கப்படக்கூடாது, தனி சுதந்திரமாக செயல்படணும், மிகப்பெரிய தன்மானத்தோடு வாழணும், மாணவர்களுக்கு இந்த நீட்டை தூக்கணும், இது சிறைவாசிகளை விடுதலை செய்யணும். அப்புறம் அந்த தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்புகள் முழுக்க இதை இந்தியா முழுக்க கொண்டு போகிறோம் எல்லா மாநிலத்துக்கும். இதில் பொறுப்பாளர்களாக பல மாநிலத்தவர்கள் இணைய இருக்காங்க. இது இராணுவ வேகத்தில் இனிமேல் போகும்.
இப்போது பெரியார் ஐயா அவர்கள் ஆரம்பித்த அந்த இயக்கம், அதனால தான் இந்த சவுத் இந்தியா இந்த அளவுக்கு விழிப்புணர்வோடு இருக்குது. அதே திராவிடர் கழகம் அவங்க தான் பொறுப்புன்னு சொல்லலாம். ஏன்னா அது சரியாக இந்தியா முழுமைக்கும் அவரோட சித்தாந்தத்தை, அவரோட நோக்கத்தை, அவரோட ஜெனரஸ்னஸ், எல்லாத்துக்குமான சமத்துவத்தை கொண்டு போய் சேர்க்கலைங்கிற ஒரு ஆதங்கம் எல்லாருக்கும் தெரியுது. ஒரு சின்ன பையன் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி பேசியிருந்தான், பாராட்ட வேண்டிய விஷயம். சரியாக பெரியார் இருந்திருந்தால் அவரது சீடர்கள் இன்னும் சரியாக கொண்டு போயிருந்திருக்கணும். இப்போ அவரோட சீடராக நாங்கள் இருக்கலாம். நாங்கள் எங்கள் இதில் பாருங்கள் எல்லாத்தையும் போட்டிருக்கோம். காந்தியார், தமிழர், இதில் எல்லாமே நீங்கள் கேட்டீங்களே, தமிழ் தேசியம் நாங்கள் விடலை. தமிழ் தேசியத்தின் தலைவன் அன்னை காயிதே மில்லத் இருக்கார், பெரியார் ஐயா இருக்கார், காந்தியார் இருக்கார், காமராஜர் இருக்கார், நம்மாழ்வார், இவர்களெல்லாம் நாங்கள் ஆதர்ச புருஷர்களாக நினச்சி தான் ஆரம்பிச்சிருக்கோம். திப்பு சுல்தான்
தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறவங்க எல்லாருமே பிரபாகரன் இது பண்ணியிருப்பாங்க. நீங்க பிரபாகரன் மிஸ் பண்றீங்களா?
மிஸ் பண்ணுறேன்,
இல்ல, போட்டோ மிஸ் பண்ணிட்டீங்க.
ஃபோட்டோவிலையும் மிஸ் பண்ணுறேன். அவர் மாவீரன் தான், அதில் கருத்து வேறுபாடு எதுவும் கிடையாது. நாங்கள் இந்திய அளவுக்கு இதை கொண்டு போகிறதுனால அவரை நாங்கள் வெறுக்கிறேன்னு நீங்கள் சொல்ல முடியாது. எங்கள் அரசியல் வந்து இந்த மாநில மக்களுக்கு உரிமை பெற்று தருவது. அதே நேரத்தில் தமிழ் ஈழம் முதல்ல பெற்று தருவோம், அதுக்கு முன்னாடி கச்சத்தீவை நாங்கள் வாங்கி கொடுப்போம். இது தேர்தல் அஜெண்டா, வாங்கி ஆகணும் என்னானாலும் சரி. அதனால தான் நான் அந்த புலிகள்ங்கிற பேரை வச்சுருக்கோம். நாங்கள் பாய்வதற்கான புலிகள், பதுங்குவதற்கானவர்கள் அல்ல. வேறு ஏதும் சந்தேகங்கள்?
திராவிட கட்சிகளை தாண்டி
அவங்க ரொம்ப நேரம் ஆண்டுட்டாங்க, அனுபவிச்சுட்டாங்க, பழம் தின்னு கொட்டை போட்டாங்க. நாங்கள் பழம் திங்காமையே கொட்டை போடுவோம். ஆம், அதுதான் இந்திய ஜனநாயக புலிகள்.
சார், இந்த அரசியல்ல செயல்படுறதுக்கு பெரும் பொருட்செலவு தேவைப்படும். அதுக்கான நிதி ஆதாரங்கள் எங்கிருந்து வருது உங்களுக்கு?
ஆமாம், நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. நாங்கள் துண்டேந்தி பிச்சை எடுப்போம் இல்லையா? ஒரு கோயில் கட்டுறதுக்கு வந்து ஐயா குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி ஐயா? அங்கே ஏன் குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்கீங்க? நல்ல கேள்வி கேட்டீங்கல்ல. நிதி ஆதாரத்துக்கு நீ என்ன செய்வ? நல்ல கேள்வி. ஆண்டவனை நம்பி இறங்கிட்டோம், தெருவில் போவோம். இப்போ நடிகர் சங்கம் எதுக்கு சொன்னேன், தனியாக கட்டக்கூடாது, கடை வாங்கி கட்டக்கூடாதுன்னு. அதே மாதிரி தான் இதுலேயும் நான் சொல்கிறேன். நடிகர் சங்கங்கிறது ஒரு கட்டடம் அல்ல, அது ஒரு இதய கோயில். அங்கே ஆன்மாக்கள், பல நடிகர்கள், எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், எஸ்எஸ்ஆர் லட்சிய நடிகர், மேஜர் சுந்தரராஜன் அவர்கள், வி.கே. ராமசாமி அவர்கள், அந்த மாதிரி நூற்றுக்கணக்கான பேர்கள், பிரேம் நசீர், கன்னட நடிகர் ராஜ்குமார், அப்புறம் இங்கே நாகேஸ்வர ராவ், இப்படி நூற்றுக்கணக்கான நடிகர்களின் இதயமாக அங்கே தங்குறது அவங்க புகலிடமாக அது விளங்கியது. அதனால் அது ஒரு கோயில் போன்ற இடங்கிறதுனால மடிப்பிச்சை ஏந்தி பிச்சை எடுத்தாவது அனைவரிடம் வாங்கி கட்டணுங்கிறது நோக்கம். அந்த மாதிரி நாங்கள் மக்கள் தர்றதை வச்சு நாங்கள் செலவழித்து நிச்சயமாக போராட முடியும். போராடுறதுக்கு பெரிய நிதி இருக்கணும்னு அவசியம் இல்லை. மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைப்போம். இந்த டிடிஐ அசைக்க முடியாத நம்பிக்கையார் உண்மையான தமிழகத்தின் விடியலாக அமையும்.
சார், நாம் தமிழர் கட்சியில வெளியே வந்தீங்க. அதே மாதிரி இப்போ நாம் தமிழர் கட்சி நிறைய பேர் வந்து அவங்களே வெளியாக்கிறாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
அதை பற்றி நான் என்ன சொல்ல முடியும்? அண்ணன் சீமான் அவர்கள் நல்லவர், நல்ல நோக்கத்துக்காக ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் வந்து தனியாகவே இருப்பேன், கூட்டணி எதுவும் வைக்க மாட்டேங்கிறார்.
இல்ல, அவர் கூட இருக்கவங்க நிறைய பேர்
அவர் தனியாக சோறு மட்டும் சாப்பிட்றேன்னு பார்க்குறாரு. சோறு மட்டும் சாப்பிட முடியாது. நமக்கு கூட்டு, பொரியல், தயிர், குழம்பு, சாம்பார், உப்பு, ரசம் இதெல்லாம் வேணும். அதனால் எங்கள் சித்தாந்தம் வேறு. அன்னாருக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா தனியாக நிற்கும் பட்சத்தில் நாங்கள் அவர்களை எதிர்த்து போட்டியிட வேண்டி வரும். அதெல்லாம் நம்ம அவங்க மக்கள்
சார், அப்ப ஒரு விளம்பரத்துக்கான அரசியலை செஞ்சுட்டு வராருன்னு சொல்றீங்க.
அப்படியெல்லாம் நான் சொல்லலை. தம்பி விஜய்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நான் மற்ற மாதிரி சீப் அரசியல்லாம் பண்ண விரும்பலை. அவர் கோர்ட்டில் பிஸியாக இருக்கார்.
சார், தேமுதிகவோட ஜாயின் பண்ண வாய்ப்புகள் இருக்கா?
ஏன் ஐயா, இது நாங்கள் இறங்கிட்டோம். நீங்கள் தள்ளி விடாட்டிங்க கூட நாங்கள் விழுந்து நீச்சல் அடிச்சுட்டு கப்போட வருவோம்.
அதான் சார், உங்க அதிரடி அரசியல்னால
ஆமாம், யாரோடையும் நாங்கள் பயணிப்போம். எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது.
ஆனா தேமுதிகவோட
அதிரடி அரசியல், தடாலடி பதவிகள், எளியவர்க்கான அனைவருக்குமான ஆட்சி அதிகாரம், ஏழைகளின் இந்திரலோகம், ஏழைகளின் இந்திரலோகம்.
அதான் சார் உங்க அதிரடி அரசியல்னால
டிடிஐ, டிடிஐ சத்தமா சொல்லுங்க மேன்.
டிடிஐ டிடிஐ
இந்திய ஜனநாயக புலிகள் சத்தமா சொல்லுங்க மேன்.
இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி.
புலிகள்.
கழுத புலி மாதிரி சொன்னா எப்படி? இந்திய ஜனநாயக புலிகள்ங்கிற ஒரு ஆவேசம் வர வேணாமா? பசியில் இருக்கோம் நாங்க, பார்த்து பார்த்து பசியில் இருக்கோம். எங்களை ஏமாத்திட்டு போயிட்டே இருக்காங்க. இனிமேல் விட மாட்டோம். வேற ஆமாம், இங்க நாங்கள் சினிமாவில் நடிக்கலான்னு எல்லாம் அப்படியே அழுதுட்டு உட்காந்துருக்காங்க.
பாதிப்பு ஏற்படுமா சார்?
போமேன், அது ஏன் பொழப்பு.
சார், அப்ப நிப்பாட்டிடுவீங்களா சார்?
இந்த நாளைக்கு கூட ஷூட்டிங் இருக்குது. என் பொண்டாட்டி பிள்ளைய நீயா காப்பாற்றுவ? போமேன்.
சார், வால் போஸ்ட்ல.
அது உண்மைதான் நீங்கள் கேட்குறது. அது இதில் தீவிரமாக இறங்கிருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த தேர்தலுக்கு முன்னாடியும் சரி, இந்த தேர்தலுக்கு பிறகும் என்னுடைய பயணம் சாவர நொடி வரைக்கும் முழுக்க முழுக்க இந்திய திருநாட்டின் முன்னேற்றத்துக்காக இருக்கும்.
டிடிஐல தொடர்பு கொண்டு.
ஆட்சியில் எல்லா எளியவர்களையும் பதவியில் அமர வைக்கிறதா தான் இருக்கும்.
அதான் சார், ஏன்னா விஜய் அவர்களும் 2000.